Aaha Kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம சூர்யா இருந்துட்டு நம்ம சூப்பராக மாறு வேஷத்தில் வந்திருக்கோம், அதனால் மகாவால் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ்ன்னு நினச்சிட்டு நம்ம மகாவும் பார்த்திங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. சாரி சார், நான் நீங்கள் தான் தப்பானவர் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக மிளகா ஸ்ப்ரே அதுக்கு அடுத்து தான் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மகா எல்லாமே வீணாக போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஒன்று சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன சார் சொல்கிறீங்க, சமையலுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம சூர்யாவோட ஃப்ரெண்டு இருந்துட்டு என் பொண்டாட்டி எவ்வளோக்கு எவ்வளோ மேல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. சூர்யாவோட மாறு வேஷம் ஒன்று ஒன்றும் கலையை பார்க்குது. சூர்யா அதுக்கப்புறம் மொத்தமாக கழட்டி வைக்கிறாங்க, மகா திரும்ப வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு. டே சூர்யா, எதுக்காக இப்போ இதை எடுத்த? இதுக்கு மேலே என்னாலலாம் முடியாதுடா சாமி, ரொம்ப அரிப்பு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக கழட்டி வைக்கிறாங்க மாறு விஷயத்தை. திரும்பவும் போன மகா திரும்ப வராங்க. மகா வரதை பார்த்தோன்னா சூர்யா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. திரும்பவும் எடுத்து எல்லாத்தையும் ஒட்ட வச்சுக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் மகா அதுக்குள்ளே வந்து சூர்யா தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. எதுக்கு சூர்யா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து அவரோட ஃப்ரெண்டு முன்னாடி சூர்யாவை வெளுத்து வாங்குறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.